ஸோ நம்ம இந்த டிசைன் தான் பண்ண போகிறோம். ஸோ நம்ம ஃபைலுக்கு போய்க்கலாம். ஃபைலில் போய் நியூ கொடுத்தீங்கன்னா இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா வித்தில் வந்து டூ தௌசண்ட் ஃபார்ட்டி எயிட் வச்சுக்கோங்க. அண்ட் ஹைட்டு பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஒன் ஃபிஃப்டி டூ வச்சுக்கோங்க. இதில் வந்து பிக்சல் வச்சுக்கோங்க. ரெசல்யூஷன் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் அந்த மாதிரி வச்சு செட் பண்ணிவிட்டு க்ரியேட் கொடுத்துருங்க. ஸோ நம்மளுக்கு இதான் நம்ம க்ரியேட் பண்ண போகிற சைஸு. ஸோ நம்ம ஆல்ரெடி நம்ம என்னென்ன தேவைப்பட போகிறதோ எல்லாமே நம்ம தனியாக வந்து இதுக்குள்ளே வந்து வச்சாச்சு. ஸோ நம்ம வந்து கூகுளில் அதை சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா, நம்ம யூடியூப் பேனர் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு இமேஜ் கிடைக்கும். ஸோ இந்த இமேஜை வந்து நம்ம உள்ளே இம்போர்ட் பண்ணிக்கிட்டு ஸோ நம்ம இந்த பேஜ் அளவுக்கு வந்து கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. செட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ செட் பண்ணி முடிச்சுட்டு நம்ம நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா ஒரு கிரிட் லைன் வந்து ஆட் பண்ண போகிறோம். ஒரு கிரிட் லைன் ஆட் பண்ணுறதுக்கு கண்ட்ரோல் ஆர் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இந்த சைடு வந்து ஒரு ஒரு ஸ்கேல் மாதிரி வரும். அந்த ஸ்கேல்லேருந்து ஒரு இது பிடிச்சிட்டு கரெக்டாக அந்த இடத்துல செட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் பண்ணுற மாதிரியே நீங்கள் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி செஞ்சு செஞ்சுட்டு இந்த ஐ பட்டன் எடுத்து விட்ருங்க. ஐ பட்டன் எடுத்தோன்னே இப்படி தான் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து ஒரு நியூ லேயர் போட்டுக்கிட்டு நம்ம ஆல்ரெடி இம்போர்ட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு பேக்ரவுண்ட் இமேஜை வந்து நம்ம இதில் எழுதி போட்டுக்கலாம். ஸோ நான் இதை தான் யூஸ் பண்ண போகிறேன். நம்ம இதை வந்து இம்போர்ட் பண்ணியாச்சு. இதை நம்ம கரெக்டாக ஸ்கேல் பண்ணிக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு நான் இப்போ வச்சுக்கிறேன். ஃபஸ்ட்டு ஜஸ்ட் என்டர் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா வந்துடும். சரி, நமக்கு இந்த பொசிஷன் மட்டும் தான் நமக்கு தேவைப்படுது. ஸோ மற்ற இதுக்கு நமக்கு தேவைப்படாது. இதோட நம்ம பிரைட்னஸ் வந்து கம்மி பண்ணிடலாம். அதில் போய் இமேஜில் போனீங்கன்னா அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கும். அதில் வந்து பிரைட்னஸ் கான்ட்ராஸ்ட் இருக்கும். அதில் போய் பிரைட்னஸ் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. தேவையான அளவுக்கு வந்து கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இது ஓகேன்னு நான் நினைக்கிறேன். அண்ட் ஓகே ப்ரெஸ் பண்ணிவிட்டு அடுத்த ஒரு லேயர் க்ரியேட் பண்ணிக்கோங்க. ஸோ நம்மளோட யூடியூப் லோகோவே வந்து வச்சிடலாம். இருக்குது. ஸோ நம்ம இதே வந்து இம்போர்ட் பண்ணிடலாம். சரி, ஸோ நம்ம இதை வந்து கம்பைன் பண்ணிவிட்டு இதை நம்ம வந்து இங்கே இம்போர்ட் பண்ணிக்கலாம். ஆல்ட்டை ப்ரெஸ் பண்ணி மவுஸ் லெட்டர் அப்படி ட்ராக் பண்ணிங்கன்னா ஸ்மால் சைஸ் ஆகும், எல்லாமே ஈவனாக சைஸ் ஆகும், பி சைஸ் ஆகும். ஸோ இதை வந்து நம்ம கரெக்டான ஒரு பிளேஸில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு என்டர் ப்ரெஸ் பண்ணிக்கலாம். இந்த இந்த இமேஜுக்கு கீழே வந்து ஒரு நியூ லேயர் க்ரியேட் பண்ணுவோம். ஏன்னா நம்ம வந்து ஒரு க்ளோ எஃபர்ட் ஆட் பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம ப்ரெஷ் டூல் இருந்து எடுத்துக்கலாம். ப்ரெஷ் பி அமுக்கிங்கன்னா ப்ரெஷ் டூல் வந்துடும். அப்படி இல்லைன்னா அந்த மேனுவலாக இந்த இடத்துல ப்ரெஷ் டூல் இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு இங்கே ஒரு ஸ்மூத் ப்ரெஷ் வந்து எடுத்துக்கோங்க. அண்ட் ஸ்மூத் ப்ரெஷ் எடுத்துகிட்டு கலரில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு எல்லோ கலர் செட் பண்ணிக்கலாம். கலரில் எல்லோ செட் செட் பண்ணிட்டு அண்ட் இதை கொஞ்சம் பெரிய சைஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா ஸோ இப்படி ஒரு ஒரு க்ளோ எஃபெக்ட் வரும். ஸோ அந்த க்ளோ எஃபெக்டை வந்து கண்ட்ரோல் டி அமைக்கிட்டு இன்னும் கொஞ்சம் கூட பெருசு பண்ணிக்கலாம். ஸோ ரைட், அவ்வளோதான். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு டெக்ஸ்ட் ஆட் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம சேனலோட டெக்ஸ்ட் ஆட் பண்ணிடலாம். ஸோ அது டீ ப்ரெஸ் பண்ணிங்கன்னா டெக்ஸ்ட் டூல் வந்துடும். அப்படி இல்லைன்னா மேனுவலாக டீ ப்ரெஸ் பண்ணிங்கன்னா வந்துடும். ஸோ இதுக்கு நம்ம வந்து கலர் பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் கலர் தான் கொடுக்க போகிறோம். ஸோ டீ ப்ரெஸ் பண்ணிடலாம். ஸோ ஃபாண்ட்டை சேஞ்ச் பண்ணிக்கிறேன். அதில் யூஸ் பண்ண போகிற ஃபாண்ட் வந்து இந்த ஃபாண்ட்டு தான். ஸோ டைப் பண்ணியாச்சு. இது கண்ட்ரோல் டி அமைக்கிட்டு ஆல்ட்டை புஷ் பண்ணி இந்த மாதிரி ரீசைஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் பெருசாகும். ஸோ நம்ம தேவையான இடத்துல வந்து நம்ம அதை செட் பண்ணி வச்சுக்கலாம். ஓகே, இது கரெக்டாக தான் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்னொரு டெக்ஸ்ட் ஆட் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு அதே மாதிரி கண்ட்ரோல் டி அமைக்கிட்டு நம்ம இதுக்கு மட்டும் கலர் சேஞ்ச் பண்ண போகிறோம். ஸோ இது வந்து எல்லாமே கேப்ஸ்லேயே ரைட் பண்ணிக்கிறேன். இதோட சைஸ் மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். ஸோ நம்ம வந்து டெக்ஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான், நம்ம இதில் டெக்ஸ்ட் ஆட் பண்ணியாச்சு. ஸோ இதை நம்ம கண்ட்ரோல் டி அமைக்கிட்டு லெட்டரை பேஸ்ட் பண்ணிடலாம். அவ்வளோதான், பெர்ஃபெக்ட். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என்டர் கொடுத்துடலாம். நெக்ஸ்ட் ஒரு டெக்ஸ்ட் ஆட் பண்ணிடலாம். அதுக்கு வந்து நம்ம ஃபாண்ட் வந்து சேஞ்ச் பண்ணிக்கிறோம். ஃபாண்ட்டு பார்த்தீங்கன்னா நான் இப்படி ஃபாண்ட் வச்சுக்கிறேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஸோ அவ்வளோதான். இது நம்ம டெக்ஸ்ட் ஆட் பண்ணியாச்சு. நம்ம இதை பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல செட் பண்ண போகிறோம். ஸோ அவ்வளோதான், பர்ஃபெக்ட். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒவ்வொரு இதுக்கும் நம்ம வந்து கலர் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நான் வந்து இதுக்கு இது வந்து டபுள் கிளிக் பண்ணி லேயர்ஸில் வந்து டபுள் செலக்ட் பண்ணி டபுள் கிளிக் பண்ணிங்கன்னா பிளெண்டிங் மோட வந்து ஓப்பன் ஆகும். அப்படி இல்லைன்னா கீழே பார்த்தீங்கன்னா எஃபெக்ட்ஸ்ன்னு இருக்கும், அதில் போய் பிளெண்டிங் ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த இப்போ இந்த லேயர் சைடு வந்து ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா கலர் ஓவர்லேன்னு இருக்கும். அதில் கிளிக் பண்ணி ஸோ நம்ம வந்து ஒரு எல்லோ கலர் வந்து கொடுத்துடலாம். கொடுத்துட்டிங்கன்னா இங்கே வந்து வந்துடும். ஸோ நம்ம இதுக்கு ஒரு க்ளோ எஃபெக்ட் வந்து ஆட் பண்ணலாம். ஸோ அவுட்டர் க்ளோ ஆட் பண்ணிட்டு அவுட்டர் க்ளோ ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் இது வந்து ஒப்பாசிட்டி வந்து கொஞ்சம் கூட்டி வச்சுக்கலாம். ஸோ உங்களுக்கு அவுட்டர் க்ளோ வந்து தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ வந்து போதுமான அளவுக்கு வந்து ஆட் பண்ணிக்கலாம். Okay, perfect. So next இதே தான் இதுலேயும் பண்ண போகிறோம். இந்த இதுக்கு வந்து நம்ம வந்து ஒயிட் கலர் ஆட் பண்ணியிருக்கோம், அதனால பிரச்சனை இல்லை. ஸோ இதுக்கு வந்து அவுட்டர் க்ளோ கொடுத்துடலாம். ட்ராப் ஷேடோ வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதுதான் உங்களோட டெக்ஸ்ட்டு பார்க்க கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ அவ்வளோதான். இதை நம்ம வந்து இதுக்கு மேலே இட்டு போனீங்கன்னா நல்லா தெரியும். அடுத்து grow your business with fast. So அதை வந்து ஒரு ட்ராப் ஷேடோ மட்டும் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கிட்டா கொஞ்சம் பார்க்க நல்லாயிருக்கும். சைஸ் வந்து குட்டியாக அவ்வளோதான், பர்ஃபெக்டாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்மளோட என்னென்ன சாஃப்ட்வேர் வந்து யூஸ் பண்ணுறோம் சொல்லி நம்ம ஆல்ரெடி பிஎன்ஜி இமேஜஸ் வந்து எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து இம்போர்ட் பண்ணிக்கிறோம். ஸோ நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபோட்டோஷாப் வந்து இம்போர்ட் பண்ணிக்கலாம். இந்த கண்ட்ரோல் வந்து கண்ட்ரோலையும் மைனஸ் பண்ணிங்கன்னா இந்த பேஜ் வந்து சிறுசாகும். இப்போ நீங்கள் வந்து இந்த கார்னரில் வச்சு இதை வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு சிறுசு பண்ணிக்கலாம். சிறுசு பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து செட் பண்ணிடலாம். ஸோ அவ்வளோதான். இதே மாதிரி தான் நம்ம வந்து அடுத்தடுத்த இமேஜ் வந்து உள்ள ஆட் பண்ண போகிறோம்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அலைன் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதுக்கு நம்ம ஸ்ட்ரோக் வந்து ஆட் பண்ணிடுவோம். ஸ்ட்ரோக் அண்ட் ட்ரா அவுட்டர் க்ளோ வந்து ஆட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ பார்க்க இது மாதிரி தான் இருக்கும். நம்ம அடுத்து ஸ்ட்ரோக் ஆட் பண்ணிக்குவோம். அவ்வளோதான். ஸ்ட்ரோக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் கொடுத்தீங்கன்னா நல்லாவே இருக்கும். ஸோ இதை எந்த எல்லாத்துக்கும் ஆட் பண்ணுறதுக்கு இந்த லேயரை பார்த்தீங்கன்னா ரைட் கிளிக் பண்ணிங்கன்னா காப்பி லேயர் ஸ்டைல் இருக்கும். அதை காப்பி பண்ணி அடுத்த லேயரில் போய் பேஸ்ட் லேயர் ஸ்டைல் கொடுத்தீங்கன்னா பேஸ்ட் ஆகும். ஸோ இது மாதிரி அவ்வளோதான், பேஸ்ட் ஆகிடும். ஸோ நெக்ஸ்ட் இது நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்குது. அதனால் நம்மளோட இமேஜை வந்து இன்னொரு இமேஜ் வந்து நான் ஆட் பண்ணலான்ட்டு இருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எந்த இமேஜ் வந்து நான் ஆட் பண்ணலாம், உங்கள் யூடியூப் எது சம்மந்தமாக வந்து போடுறீங்கன்னு சொல்லி. ஸோ நான் வந்து சாம்பிளுக்கு நான் இந்த இந்த பைக் கீழே உட்காந்துருக்க மாதிரி ஆட் பண்ணிக்கிறேன். சாம்பிளுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எது சூட் ஆகுதோ அதை பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து ரீசைஸ் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணியாச்சு. இதுக்கு நான் வந்து outer glow and inner glow வந்து ஆட் பண்ணிப்பேன். அவுட்டர் க்ளோவில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சைஸ் வந்து சைஸ் பண்ணிக்கலாம். அண்ட் ஒப்பாசிட்டி கூட கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு இன்னர் க்ளோவை பார்த்தீங்கன்னா அங்கேயும் ஒன்று ஆட் பண்ணிடலாம். ஒப்பாசிட்டி லைட்டாக கம்மி பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். Okay, perfect. So அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம வந்து ஒரு பேனர் வந்து ஈஸியாக ரெடி பண்ணியாச்சு. ஸோ இந்த பேனர் எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த பேனர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப். ஸோ பேனர் சூப்பராக ரெடி.
இந்த பேனரை பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனலில் வந்து அப்லோட் பண்ணிடுச்சு. அது மறக்காமல் நம்மளோட பேனரை பாருங்கள். லோகோக்கு மேலே இருக்கும். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு.